எனதினிய ஆறுநாட்டு வேளாளர் சமுதாய மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் N. கதிர். நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். என் என் பள்ளியின் பெயர் மெர்லியன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, மல்லூர். என் அப்பாவின் பெயர் கே. நடராஜன். என் அம்மாவின் பெயர் we. Ramya. கோத்திரம் முருகத்துடையான் கோத்திரம். எனது ஊர் பொற்றுப்பற்றி. வீட்டுக்கோவில் சாத்தனூர் சாத்தனூர் பாப்பாத்தி அம்மன். காட்டுக்கோவில் பொந்தடி புதுக்கருப்பு, வாழையூர், சடமங்கலம். நான் இப்போது புலிதேவன் அவர்களை பற்றி பேச போகிறேன். இந்திய மண்ணில் முதல் சுதந்திர போராட வீரர் மாம மாமன்னன் புலிதேவர் ஆவார். இடைவிடாத போ போர்களை சந்தித்த இவர் வரலாறு ஒரு வீர வரலாறு. செப்டம்பர் ஒன்று ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் ஆ ஆவுடையார் புரம் என்க என்ற நெற்கட்டும் செவ்வல் பாளையம் என்ற ஊரில் பிறந்தார். இவர் தந்தையார் பெயர் சித்த புத்திர தேவன். இவர் தாயார் பெயர் சி சிவஞான நாச்சியார். தனது பன்னெண்டு வயதிலேயே கல்வியை கல்வியுடன் சிலம்பு, மல்யுத்தம், குதிரையேற்றம், வா வாள்யுத்தம் என பல்வேறு வீர வீர வித்தைகளை தேர்ச்சி பெற்றவர். வரிக்கு பதிலாக நெல் நெல்வா நெல் நெல்லது நெல் கொடு என்று ஆங்கிலேயர்கள் வரி கேட்டபோது நெல் வரி வரி கொடுத்தால் ஒரு நெல்மணியை கொடுக்க நான் தரமாட்டேன் என்று சொன்னதால் நெற்கட் நெற்காட்டன் செவ்வல் என்ற பெயர் பெயர் பெற்றார். மாபெரு வீரர் வீரரின் இறுதி காலம் வரலாறு இன்று வரை மர்மமாக உள்ளது. நன்றி, வணக்கம்.